மன்சூராபாத் அருகே அருள்மிகு ஸ்ரீ பச்சையம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம். tiruvannamalai மாவட்டம் மன்சூராபாத் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பச்சையம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் மங்கள இசை, குருவந்தனம், கிராம வேதா பிரார்த்தனை, விநாயக அபிஷேகம், கோபூஜை, யாகசாலை பூஜை, மகா பூர்ணாகூதி, சாந்தி ஹோமம், தம்பதி பூஜை, இரண்டாம் மூன்றாம் நான்காம் யாக கால பூஜைகள், நூற்றி எட்டு கலச அபிஷேகம் உள்ளிட்டவைகள் சிவாச்சாரியார்கள் வேதமந்திரங்கள் முழங்க நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து கலச புறப்பாடு நடைபெற்று அருள்மிகு ஸ்ரீ பச்சையம்மன் ஆலய கோபுர உச்சியில் கலச புனித நீர் ஊற்றப்பட்ட பிறகு அங்கு குவிந்திருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளித்த பொழுது பக்தர்கள் பக்தி முழக்கங்கள் எழுப்பி சாமி தரிசனம் செய்தனர். அதன் பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் தோற்றமளித்த மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இந்த கும்பாபிஷேகத்தை காண மன்சூராபாத் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.